கொல்லற்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அரிஞ்சமும் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனேன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய கடமையை நம்முடைய சங்க இலக்கியங்கள், குறிப்பா புறநானூறு அப்படின்ற ஒரு இலக்கியம் சொல்லுது. இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்ப குறுகிய நேரத்துல, ஏன்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா மாணவர்கள் வெளியில போகணும்னு எனக்கும் புரியும். அதனால குறுகிய நேரத்துல உங்களுக்கான சில ஆலோசனைகளை மட்டும் பெற்றோர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் வைக்க வேண்டிய கோரிக்கை வச்சிடறேன். எல்லா இடங்கள்லையும் ஏதேனும் ஒரு விளையாட்டு அப்படின்ற அடிப்படையில் பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு கிரிக்கெட் விளையாட்டா இருக்கு. பிள்ளைங்க எந்திரிச்சாங்கன்னா காலையில பேட்டை தூக்குறதுல பந்தை தூக்குறதுல தான் பசங்க இருக்கிறாங்க. அருள் கூர்ந்து அதுவும் நல்ல விளையாட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் மூளைக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கலை சிலம்பக்கலை அப்படின்றத முதல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், மேடம் கூட போஸ்ட் பண்றக்கூடிய மேடம் கூட சொன்னாங்க, அவருடைய தமிழுக்கு நாங்கள் அடிமைலாம் என்னை சொல்லுவாங்க, என்னை சொன்னாங்க. நான் தமிழ்ல நிறைய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களும் சரி, மிகப்பெரிய கம்பராமாயணமா இருக்கட்டும், சிலப்பதிகாரமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய இலக்கியங்களையும் நான் மனப்பாடமா சொல்லுவேன். அது பல பேருக்கு தெரியும். ஆனா அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம், மிக முக்கியமான காரணம், நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல பேருக்கு மாணவர்களுக்கு தெரியும். நான் மூணு எம்ஏ, எம்எஸ்சி, எம்எடு, ரெண்டு எம்ஃபில், டாக்டரேட் முடிச்சிருக்கேன். சரிங்களா? இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது என்னன்னா ஞாபக சக்தி, இந்த மனனம், இந்த மனப்பாடம் அப்படின்றத புரிஞ்சு மனப்பாடம் பண்றது அப்படின்றதா ஒண்ணு. மொட்டையா மனப்பாடம் பண்றது வேற, புரிந்து மனப்பாடம் செய்வது வேற. அதை புரிந்து மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு கலை சிலம்பக்கலைன்றதை மறந்துடாதீங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், உடம்பு சொல்றத மனசு கேட்கறதும் மனசு சொல்றத உடம்பு கேட்கறதுன்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. நம்ம உடம்பு காலையில கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குனா பரவாயில்லையேன்னு குழந்தைக்கு சொல்லும். மனசு ஒண்ணு சொல்லும் பாருங்க, இல்ல இல்ல நமக்கு நிறைய வேலை இருக்கு, சீக்கிரம் எந்திரிக்கணும், படிக்கணும், அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனசு ஒண்ணு சொல்லும். இதுல மனசு ஜெயிக்குதா உடம்பு ஜெயிக்குதா அப்படின்றது யாருக்கு மனசு ஜெயிக்குதோ அவங்க வெற்றியாளராக மாறிடுவாங்க. மனசை ஜெயிக்க வைக்கிற ஒரு கலை இந்த சிலம்பக்கலை தான் அப்படின்றத தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். முக்கியமா மற்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, சீனியர் மாணவர்களுக்கு தயவு செஞ்சு ஆசான்களுக்கும் சீனியர் மாணவர்களுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த சிலம்பாட்டம் ஒரு காலத்துல நாட்டுப்புற விளையாட்டாக இருந்து இன்னைக்கு ஒரு இடஒதுக்கீடை தரக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கோட்டா ரேஞ்சுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் தாண்டி அடுத்து என்னவா வந்திருக்கு தெரியுமா? ஒரு பல்கலைக்கழகத்துல படிப்பாக வந்துருச்சு. நீங்க எல்லாரும் யோகா படிக்கிற மாதிரி சிலம்பாட்டம் பட்டய வகுப்பை பல்கலைக்கழகங்கள்ல படிக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு. இப்போ தமிழ்நாட்டுல மூன்று பல்கலைக்கழகங்கள்ல இந்த சிலம்பாட்டம் டிப்ளமோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும். டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க யாரா இருந்தாலும் டிப்ளமோ சிலம்பாட்டம் படிக்கலாம். எந்தெந்த பல்கலைக்கழகத்துல இருக்குன்னா, ஒன்று சென்னை விளையாட்டு பல்கலைக்கழகம், சரியா? இன்னொன்னு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இப்போ மூன்றாவதா ஒரு பல்கலைக்கழகம் வர்ற ஆண்டு முதல் வரப்போகுது. அது எதுனா திருவாரூர்ல இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகம், சென்ட்ரல் கவர்மெண்டோட சர்டிபிகேட். இந்த சான்றிதழ் நீங்க என்னதான் silambam தெரிஞ்சிருந்தாலும், ஒரு ஆசானுக்கு சொல்றேன், ஒரு சீனியர் மாணவர்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த சிலம்பாட்டம் என்பது இன்னும் கொஞ்ச நாள்ல வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு எல்லா பள்ளிகள்லையும் ஒரு பயிற்றுனர் போட ஆரம்பிப்பாங்க, போஸ்டிங் போட ஆரம்பிப்பாங்க. அப்ப நீங்க போய் நின்னுக்கிட்டு எனக்கு silambam தெரியும், நான் silambam சுத்துவேன், நான் silambam ஆசான், நான் அந்த போட்டியில ஜெயிச்சிருக்கேன், இந்த போட்டியில ஜெயிச்சிருக்கேன், நீங்க பத்து சர்டிஃபிகேட்டை காமிச்சாலும் நீ சிலம்பத்துல ஏதாவது படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. யாரு சிலம்பத்துல அந்த படிப்பை முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான ஃபியூச்சர் வாய்ப்பும் இருக்கு. அதனால நீங்க எல்லாரும் செய்ய வேண்டிய அடுத்த கட்ட வேலை டிப்ளமோ இன் silambam அப்படின்ற ஒரு பாடத்தை மூன்று பல்கலைக்கழகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதுல ரெண்டு பல்கலைக்கழகத்துல, அதாவது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலையும் சரி, திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்திலையும் சரி, அந்த பாடத்திட்டத்தை எழுதி அந்த பாடத்திட்டத்துக்கு டிப்ளமோ இன் சிலம்பத்தை கொண்டு வந்ததே நான் தான். சரியா? அதை பெருமையோட நான் சொல்லிக்குவேன். இந்த சிலம்பாட்டத்தை படிப்பா கொண்டு வரணுன்றது என்னோட மிகப்பெரிய நோக்கம். அதை படிப்பா கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பல்கலைக்கழகத்தில் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கான பாடத்திட்டத்தை எழுதுனதும் நான் தான். அதுக்கான புத்தகமும் இன்னும் சொல்ல போனா இப்போ அம்மா கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், புலம்பெயர்ந்த நாடுகளில் silambam அப்படின்னு கூட நான் இப்போ ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை பல நாடுகளுக்கு போனவங்க அங்கே சிலம்பாட்டத்தை பயிற்றுவித்துக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு நாட்டுல silambam விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்ல, ஐம்பத்தி ஆறு நாடுகள்ல இந்த சிலம்பாட்டம் விளையாடப்பட்டு கொண்டிருக்கிறதுன்ற செய்தி இன்னும் நம்முடைய சிலம்பத்துறையை சார்ந்தவர்களுக்கே தெரியல. ஆனா அவங்கெல்லாம் அவங்க மொழியில வெவ்வேறு பெயர்கள்ல வழங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவங்களுடைய விளையாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இத்தாலியில ஸ்குவாஸ்கோ அப்படின்ற பேர்ல இருக்கும். நீங்க விளையாட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழ் silambam தான் இருக்கும். ஆனா அவங்க அதுக்கு வச்சிருக்க பேர் வேற, அவங்க விளையாடக்கூடிய விதங்கள் அப்படியே நம்ம தமிழுடைய மரபுல இருக்கு. இதையெல்லாம் ஆய்வு பண்ணி இப்போ ஒரு புத்தகம் கூட எழுதிக்கிட்டு இருக்கோம். அதனால இதையெல்லாம் பிள்ளைங்க படிக்கணும். பெற்றோர்களுடைய கவனத்துக்கு வச்சுக்கோங்க. பிள்ளைங்க சிலம்பெடுத்து சுத்துறத ஒரு வீடியோ எடுத்து உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல போட்டு, உங்களுடைய ஃபேஸ்புக்ல போட்டு, உங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல போட்டு உங்க பிள்ளைய பிரபலப்படுத்திக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. உங்க பிள்ளைங்க சிலம்பத்தை பத்தின தொடக்கம் முதல் இன்னைக்கு வரைக்கும் இந்த silambam எப்படி படிநிலையா வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்த சிலம்பத்துக்கு ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும், இந்த சிலம்பாட்ட கலையை ஒலிம்பிக்ல சேர்க்கணும் சேர்க்கணும்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த கத்துறாங்களே ஒலிம்பிக்னு சொன்னாலே கத்துறாங்களே. ஆனா சிலம்பாட்டத்தை ஒலிம்பிக்ல சேர்க்கணும்னா அதுக்கு பல படிநிலை இருக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்டேட் லெவல்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், அடுத்து நேஷனல் லெவல்ல விளையாடணும், அதுக்கு அடுத்து சவுத் ஏசியன் லெவல்ல விளையாடணும். சவுத் ஏசியன் கேம்ல இருந்து ஏசியன் கேமுக்கு போகணும், ஏசியன் கேம்ல இருந்து காமன்வெல்த்துக்கு போகணும், காமன்வெல்த்ல இருந்து பாரா ஒலிம்பிக் போகணும், பாரா ஒலிம்பிக்கு அப்புறம் தான் நம்ம ஒலிம்பிக்ல கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா நம்ம இப்ப நின்னுக்கிட்டு இருக்குது நேஷனல் லெவல் கேம்ல. இதுக்கப்புறம் நம்ம எத்தனை படிநிலையை கடக்கணும். இங்க இருந்து மைக்கை பிடிச்சி எல்லாரும் Silambam ஒலிம்பிக்ல கொண்டு போயிருவோம், ஒலிம்பிக்ல கொண்டு போயிருவோம் பேசினா பத்தாது. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய படிநிலைகள் என்ன, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எத்தனை நாடுகள்ல silambam விளையாடப்படுது, அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறது எப்படி, இந்த தமிழனுடைய விளையாட்டை ஒலிம்பிக்ல கொண்டு போறதுக்கு ஒவ்வொரு சிலம்ப வீரனும் செய்ய வேண்டிய கடமை என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க டிப்ளமோ இன் silambam படிங்க. அதுக்குள்ள அனைத்து இருக்கு. உங்க பிள்ளைங்களை சிலம்ப வீரரா மட்டும் இல்லாம சிலம்ப அறிவாளியா மாத்துங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை, ஆசான்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. நீங்க எல்லாரும் நல்ல சிலம்ப வீரர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்பது, தயவு செய்து நல்ல நடுவர்களையும் உருவாக்குங்க. ஒரு போட்டி நல்லபடியா நடக்கணும்னா அது நல்ல நடுவர் கையில தான் இருக்கு. நீங்க எல்லாரும் சிலம்பத்தை வகுப்புல சுத்தம் சொல்றீங்களே தவிர, இன்னும் நான் ஒருபடி மேல போய் என்ன சொல்றேன், ரெண்டு பிள்ளைய விளையாட விட்டு உங்க பிள்ளைய மார்க் போட விட்டு அந்த பிள்ளைக்கு மார்க் போடுறதுக்கான நுணுக்கத்தையும் கொண்டு வாங்க. நல்ல நடுவர்களை உருவாக்குங்க. நல்லா சிலம்பு சுத்துறவன் எல்லாரும் நல்ல நடுவர் கிடையாது. நல்ல நடுவர் எல்லாரும் நல்ல சிலம்பு சுத்துறவன் கிடையாது. நல்ல மாஸ்டர்ஸ் எல்லாரும் நல்ல silambam நடுவர் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நல்லா படிச்சவன் எல்லாரும் நல்லா சொல்லி கொடுத்துட முடியாது இல்லையா? நல்ல நாலேஜபிள் பர்சனா இருப்பாங்க, அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது. இது ஒரு கலை. நடுவர் செய்வது என்பது ஒரு கலை. தயவு செஞ்சு இந்த சிலம்பாட்டம் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்ல வீரராக இருந்தால் மட்டும் போதாது, நல்ல நடுவராக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல மாணவர்கள் உயர்ந்த இடத்துக்கு செல்ல முடியும்ன்றத மனசுல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆசானும் நல்ல நடுவரை உருவாக்குங்க. அதுக்கு பின்புலமாக இப்ப நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், இத்தனை யூனிவர்சிட்டியில சிலம்பத்தை கொண்டு வந்திருக்கேன்னா இது எல்லாத்துக்கும் எனக்கெல்லாம் பின்னாடி மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறது இந்திய சிலம்ப சம்மேளனத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தான்றதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. இந்த சிலம்பத்தை எப்படியாவது உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட டாக்டர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் இந்த சிலம்பத்துக்காக மிகப்பெரிய அளவுல தன்னையே தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு உழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா வெளியில பல பேர் எப்படி வேணாலும் பேசலாம், இது உண்மை. இதை நான் உணர்ந்து இன்னைக்கு நான் டிப்ளமோ இன் சிலம்பாட்டம் கொண்டு வர்றதுனால எங்க டாக்டர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் ஐயாவுக்கு எந்த வகையிலும் லாபம் கிடையாது. ஆனா இதை கொண்டு வர்றதுக்கு செந்தில் ஒன்னால முடியும்னு என்னை என்கரேஜ் பண்ணி எனக்கு பல ரூட்டு கொடுத்து இதை என்னென்னலாம் பண்ணணும்னு எனக்கு நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கிறவர் அவர் தான். அதனால நம்ம எல்லாரும் நம்முடைய சிலம்ப தந்தையாக கருதப்படக்கூடிய டாக்டர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோன்றதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய பெயர் மாமல்லன் செந்தில்னு சொன்னா புதுக்கோட்டையில தெரியும். ஏன்னா என்னுடைய ஐஏஎஸ் அகாடமி நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஐஏஎஸ் அகாடமி பேர் மாமல்லன் ஐஏஎஸ் அகாடமி. என்கிட்ட படிச்சு பல பேர் அரசு பணிகளுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. மாமல்லன் சிலம்ப பாசறைன்னு புதுக்கோட்டையில வச்சிருக்கிறேன். எட்டு இடத்துல வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு கீழே நான் கராத்தில பிளாக் பெல்ட், எனக்கு கீழே பதினேழு பிளாக் பெல்ட்ஸ் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு தேசிய நடுவராக இருக்கிறேன், தேசிய நடுவர் தேர்வு குழுவில் உறுப்பினராக இருக்கேன், மாநில துணை செயலாளராக இருக்கேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு வயசு முப்பத்தி ஒன்பது தான். நான் silambam பிடிச்சது நாலு வயசுல silambam பிடிச்சேன். இன்னைக்கு எனக்கு வயசு முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த துறையில் அனுபவத்தில் இருக்கிறேன்.
என்னுடைய முப்பத்தி மூன்று வயசுல தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்ன்ற ஒரு பொறுப்பை பிடிச்சிருக்கோம்னா அவ்வளவு வருஷம் சிலம்பத்தை பத்தி உழைச்சிருக்கோம், சிலம்பத்துக்காக உழைச்சிருக்கோம், சிலம்பத்தை பத்தி படிச்சிருக்கோம், சிலம்பத்தை பத்தின அறிவை அடுத்தவங்களுக்கு பூத்திக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து மாணவர்களும் பெற்றோர்களும் இப்ப நான் சொன்னதை கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டு உங்களுடைய மாணவர் உங்களுடைய குழந்தைகளை சிலம்ப வீரர்களாக மட்டுமில்லாமல் சிலம்பத்தில் மிகுந்த ஒரு படிப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து சிலம்பத்தில் ஒரு டாக்டரேட் வாங்குற அளவுக்கு உங்க பிள்ளைங்களை கொண்டு வாங்க. இதுதான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.